தட்டான் படை. இந்த படத்தில் பார்க்கறது ஈசல் கிடையாது, எல்லாமே தட்டான்கள் தான். எங்கேருந்து வந்தன இத்தனை தட்டான்கள்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில், அது குறிப்பாக ஒரு அத்தி மரம் இருக்குது, அதை சுற்றி தான் எல்லா தட்டானும் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. பொதுவாக தட்டானோட ரெக்கையை பார்த்தீங்கன்னா நிறமற்று இருக்கும், டிரான்ஸ்பரண்ட்டாக. ஆனால் சில தட்டான்கள் இதில் வண்ணத்து பூச்சி மாதிரி அழகான வடிவங்களோட ரெக்கைகளை கொண்டிருக்கு. தட்டான் பறந்தா மழை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு மழை அறிவிப்பு எதுவுமே இல்லை. அப்புறம் எதுக்கு இங்கே எல்லா தட்டானும் சுத்துதுன்னு தெரியல. மொட்டை மாடியில் மட்டும்தான் இது காணப்படுது, மற்ற இடங்கள்ல அவ்வளோவா காணும். தட்டானை பிடிக்கிறதுக்காக இங்கே ஒரு தொட்டி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். இதில் பாருங்க, ஏற்கனவே கொசுக்கள்லாம் வளர்ந்தாச்சு. முட்டையை போட்டு கொசுக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் தட்டான் முட்டை இடுமான்னு தெரியல. முட்டையிட்டால் இந்த கொசுக்கள் காணாமல் போயிடும். பார்ப்போம் தட்டான்கள் வருதா என்னன்னு தெரியல. ஆனால் சுற்றி பறந்துக்கிட்டு இருக்கு. இந்த தொட்டி வச்சு ஒரு வாரம் ஆச்சு. தட்டான்கள் வருமானு பொறுத்திருந்து பார்ப்போம்.